அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரமோவை தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம ரோகிணியை வந்து இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம கார்த்திகி. அதாவது நம்ம ரோகிணி சொன்ன வார்த்தையை கேட்டு எல்லாரும் ஆடி போனாங்க. அதுக்கு அடுத்து அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினார் நம்ம கார்த்திக். அது வேற லெவல் சூப்பரா இருந்தது. அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரமோ பார்க்க போறோம். அதுக்கு மேல உங்கள் சீரியல் சேனலை வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ரோகிணியை வந்து காங்கல அப்படின்னு சொன்னோடனே நம்ம கார்த்திக் கண்டுபிடிச்சிட்டாரு. அதுக்கடுத்து நம்ம ரோகிணி வந்து கெட்டி போட்டிருக்கிறத பார்த்து நம்ம மயில் வந்து ரோகு உன்னை யார் இப்படி கெட்டி போடுறது அப்படின்னு கெட்ட அவுக்குறாரு. அப்ப வந்து நம்ம ரோகிணி வந்து என் தங்கச்சிக்கு பார்த்திருக்க மாப்பிள்ள ரொம்ப மோசமானவன், பெரிய பொறுக்கி அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் நம்ம ரோகிணி சொல்றாங்க. அதாவது இப்ப அவனால ஒரு பொண்ணு ஏற்கனவே கர்ப்பமாயிருக்கா அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கடுத்து நம்ம கார்த்திக் வந்து நீங்க சொல்றதை பார்த்தா நான் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்த பொண்ணும் அந்த பொண்ணும் ஒண்ணுதான், நான் அந்த பொண்ணை கூட்டிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் கிளம்பி போறாரு. அப்ப வந்து வார வழியில நம்ம நவீனையும் அப்படி சாமின்ல வெளியே எடுத்துட்டு வாராரு. வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து எதுக்கு மாப்பிள்ளை இப்ப இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறீங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த மாப்பிள்ளை ஒரு பெரிய பொறுக்கி அத்தை, அதாவது இந்த பொண்ணு சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த சந்திரா வந்து அக்கா எதையும் நம்பாத, அதாவது இந்த பொண்ணுக்கு யாரோ பணம் கொடுத்துதான் இப்படி பேச சொல்லிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அதாவது யாராவது கற்பம் மேல விளையாடுவாங்களாமா, இந்த பாவியால தான் நான் இப்போ கர்ப்பமாவனே அப்படின்னு அந்த பொண்ணு எல்லாத்தையும் சொன்னாங்க. அதுக்கடுத்து நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு எல்லாத்தையும் புரிய வச்சு, அதாவது நம்ம சாமுண்டீஸ்வரி இப்ப என் பொண்ணு கல்யாணம் நின்று போச்சுன்னா என் பேரே கெட்ட பேராயிருமே, எல்லா சொந்தக்காரங்களும் வந்துட்டாங்க, இப்ப என்ன மாப்பிள்ளை பண்றது அப்படின்னோடனே கவலைப்படாதீங்க, துர்கா கல்யாணம் நடக்கும், அதாவது நான் நவீனை வந்து வெளியே கூட்டிட்டு வந்துட்டேன், நவீன் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்ட்டு எல்லாத்தையும் புரிய வச்சு நவீன துர்கா கழுத்துல தாலி கட்ட வச்சாரு நம்ம கார்த்திகி. அந்த சந்திரா வந்து இந்த திருப்பம் அந்த டிரைவர் பேட்டை நம்ம தோத்துட்டோமே, அவன் ஜெயிச்சிட்டானே அப்படின்னு பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதுக்கடுத்து அந்த சந்திராட்ட வந்து நம்ம கார்த்திக்கு சவால் விடுறாரு. அதாவது என்ன சொன்னீங்க அப்படின்னுட்டு இப்ப பாருங்க கடைசியில நவீன் தான் துர்கா கழுத்துல தாலி கட்டினா அப்படின்னு சொன்னோடனே இனிமேலையாவது அந்த சிவனாண்டி கூட திருந்தி வாழறதுக்கு பாருங்க, உங்க அக்கா குடும்பத்தை சீரழிக்க விஷயத்தை இதோட விட்டுருங்க அப்படின்னு சொன்ன உடனே டேய் உன்னை சும்மா விடமாட்டேன், நீ தோக்கடிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு அந்த சந்திரா வந்து பெரிய சவால் விடுறா. அதையும் பார்ப்போம் அப்படின்னு நம்ம கார்த்திக் சொல்றாரு. அது வேற லெவல் சூப்பரா இருக்கு. பரபரப்பா போயிட்டு இருக்கும். கார்த்திக் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.